அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நாம சிலப்பதிகாரம் மணிமேகலை இந்த நூலில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான வினாக்களை பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோல நாம இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படக்கூடிய சிலப்பதிகாரம் மணிமேகலை இந்த நூலில் இருக்கக்கூடிய நம்ம எக்ஸாமுக்கு வரக்கூடிய மிக முக்கியமான கருத்துக்களை பார்க்க இருக்கிறோம். முதல் கேள்வி, தமிழில் தோன்றிய முதல் காப்பியம் எது? தமிழில் தோன்றிய முதல் காப்பியம் எது? சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் தமிழ் இலக்கிய வரலாற்றின் திருப்பு முனையாக அமைந்த காப்பியம் என்றும் அழைக்கப்படுகிறது. சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் யார்? இளங்கோவடிகள். இந்த சிலப்பதிகாரமானது கிபி 2ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட இலக்கியமாக இருக்கிறது என்று கூறப்படுகிறது. காரணம், இந்த சிலப்பதிகாரத்துல கயவாகு என்னும் இலங்கை நாட்டு அரசனுடைய பெயர் குறிப்பிட்டிருப்பதற்கு. இந்த கயவாகு அப்படிங்கிற அரசன் கிபி 2ஆம் நூற்றாண்டில் தான் அரசாங்கம் செய்திருக்கார் இலங்கையில. சிலப்பதிகாரம் எவ்வாறு பிரிக்கப்பட்டுள்ளது? சிலப்பதிகாரம் புத்தகமானது எவ்வாறு பிரிக்கப்பட்டுள்ளது? சிலப்பதிகார புத்தகம் 3 காண்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. புகார் காண்டம், வஞ்சி காண்டம், மதுரை காண்டம் என பிரிக்கப்பட்டுள்ளது. காண்டங்கள் மேலும் காதைகளாக பிரிக்கப்படுகிறது. ஒவ்வொரு காண்டமும் காதைகளாக பிரிக்கப்படுகிறது. புகார் காண்டம் 10 காதைகளாகவும், மதுரை காண்டம் 13 காதைகளாகவும், வஞ்சி காண்டம் 7 காதைகளாகவும், மொத்தம் 30 காதைகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. சிலப்பதிகாரத்தின் வேறு பெயர்கள் என்னென்ன? சிலப்பதிகாரத்திற்குன்னு சொல்லி சிறப்பான வேறு வேறு பெயர்கள் இருக்கிறது. அதாவது பார்த்தோம் அப்படின்னா முத்தமிழ் காப்பியம், உரையிடைப்பட்ட பாட்டுடை செய்யுள், அடுத்தது புரட்சி காப்பியம், குடிமக்கள் காப்பியம், தேசிய காப்பியம், மூவேந்தர் காப்பியம், வரலாற்று காப்பியம் என்றெல்லாம் சிலப்பதிகாரத்திற்கு வேறு பெயர்கள் வழங்கப்படுகிறது. நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு என்று கூறியவர் யார்? நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோ மணியாரம் படைத்த தமிழ்நாடு என்று கூறியவர் பாரதியார். சிலப்பதிகாரத்தை யாரால் யாருக்கு உரைக்கப்பட்டது? சிலப்பதிகார கதை யாரால் யாருக்கு உரைக்கப்பட்டது? சீத்தலை சாத்தனாரால் இளங்கோவடிகளுக்கு உரைக்கப்பட்டு இளங்கோவடிகளால் காப்பியமானது எழுதப்பட்டது. சிலப்பதிகாரத்தில் எத்தனை காதைகள் உள்ளன? சிலப்பதிகாரத்தில் மொத்தம் 30 காதைகள் உள்ளன. சிலப்பதிகாரம் எந்த பாவால் அமைந்த நூல், அமைந்த காப்பியம்? அகவற்பா. இளங்கோவடிகளின் தம்பி யார்? சேரன் செங்குட்டுவன். சிலப்பதிகாரம் யார் முன்னிலையில் அரங்கேற்றப்பட்டது? சிலப்பதிகாரம் யார் முன்னிலையில் அரங்கேற்றப்பட்டது? சீத்தலை சாத்தனார் முன்னிலையில் அரங்கேற்றப்பட்டது. தமிழில் தோன்றிய இரண்டாவது பெரிய காப்பியம் என்ன? தமிழில் தோன்றிய இரண்டாவது பெரிய காப்பியம் மணிமேகலை. சிலப்பதிகாரத்தில் தொடர்ச்சியாக அமைந்துள்ள இலக்கியம் என்ன? சிலப்பதிகாரத்தின் தொடர்ச்சியாக அமைந்துள்ள இலக்கியம் மணிமேகலை. மணிமேகலையின் ஆசிரியர் யார்? சீத்தலை சாத்தனார்.
மணிமேகலை காப்பியம் படைக்கப்பட்ட ஆண்டு என்ன? எந்த காலகட்டத்தில் மணிமேகலை காப்பியம் படைக்கப்பட்டது? இதுவும் கிபி 2ஆம் நூற்றாண்டில் தான் படைக்கப்பட்டது. சிலப்பதிகார காப்பியம் சமண சமயத்தை சார்ந்ததாகவும், மணிமேகலை காப்பியம் பௌத்த சமயத்தை சார்ந்ததாகவும், பௌத்த சமயம் இங்க தென்னகத்துல 2ஆம் நூற்றாண்டு கிபி 2ஆம் நூற்றாண்டுல இருந்திருக்கிறத நம்ம வரலாற்றுல பார்க்க முடியும். அதே சமயம் முன்னாடி சொன்னது போல இலங்கை நாட்டு அரசன் கயவாகு அரசன் கிபி 2ஆம் நூற்றாண்டில் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். சோ அந்த காலகட்டத்தை வைத்து சிலப்பதிகாரத்தின் இலக்கியத்தின் தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய காரணத்தால மணிமேகலை காப்பியம் படைக்கப்பட்ட காலம் வந்து கிபி 2ஆம் நூற்றாண்டு. மணிமேகலை எந்த பாவால் அமைந்துள்ளது? மணிமேகலை காப்பியம் எந்த பாவால் அமைந்துள்ளது? இதுவும் அகவர பாவால அமைந்தது. தமிழில் தோன்றிய முதல் சமய காப்பியம் என்ன? தமிழில் தோன்றிய முதல் சமய காப்பியம் that is பௌத்த சமய காப்பியம் மணிமேகலை. அடுத்த கேள்வி பார்க்கலாம். தமிழில் தோன்றிய கதை தலைவியின் பெயரால் பெயர் பெற்ற முதல் காப்பியம் மணிமேகலை. இந்த மணிமேகலை காப்பியத்துல மணிமேகலை தான் கதையினுடைய தலைவி. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்ற வரி இடம்பெற்றுள்ள காப்பியம் என்ன? மணிமேகலை காப்பியம். பசியின் கொடுமையும் பசி வந்திட பத்தும் பறந்து போகும் இந்த சிறப்புமிக்க வரியும் இருக்கக்கூடிய ஒரு கருத்துள்ள ஒரு காப்பியமும் மணிமேகலை காப்பியம். இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்பட காப்பியங்கள் என்னென்ன? சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுகிறது. மணிமேகலை யாரின் முன்னிலையில் அரங்கேற்றப்பட்டது? மணிமேகலை யாருடைய முன்னிலையில் அரங்கேற்றப்பட்டது? மணிமேகலை இளங்கோவடிகளின் முன்னிலையில சீத்தலை சாத்தனார் அரங்கேற்ற செய்கிறார். அடுத்தது முடிக்கெழுவேந்தர் மூவருக்கும் உரியது அடிகளே நீரே அருளுக. முடிக்கெழுவேந்தர் மூவருக்கும் உரியது அடிகள் நீரே அருளுக என்று கூறியவர் யார்? சீத்தலை சாத்தனார். சிலப்பதிகாரம், மணிமேகலை ஆகிய இரண்டு நூல்களிலும் யாருக்கு வழிபாடு செய்வது பற்றி கூறப்பட்டுள்ளது? சிலப்பதிகாரம், மணிமேகலை. இதுல சிலப்பதிகாரத்திலையும் சரி மணிமேகலையிலும் சரி, முக்கியமா சிலப்பதிகாரத்துல கடவுள் வாழ்த்து என்று எந்த ஒரு கடவுளையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்க மாட்டாங்க. இயற்கையை ஒளிய மட்டும்தான் இங்க வணங்கி காப்பியமானது தொடங்கப்பட்டிருக்கும். இப்படி இருக்கக்கூடிய காப்பியத்துல ஒருவருக்கு மட்டும் வழிபாடு செய்வது பற்றி இங்க கொடுக்கப்பட்டிருக்கும். That is இந்திர வழிபாடு. சிலப்பதிகாரத்திலும் சரி மணிமேகலையும் சரி இந்திர வழிபாடு செய்வது பற்றி கூறப்பட்டிருக்கும். சிலப்பதிகாரத்திற்கு உரை எழுதியவர் யார்? சிலப்பதிகாரத்திற்கு இரண்டு உரை வந்து சிறப்பானதாக இருக்கு. அதுல முதல் உரையை எழுதினவர் அடியார்க்கு நல்லார். ஆனால் இது முழுவதும் நமக்கு கிடைக்கல.
காப்பிய இலக்கணம் கூறும் நூல் என்ன? காப்பிய இலக்கணம் அறம், பொருள், இன்பம், வீடு, இது நான்கும் இருக்கக்கூடியது காப்பியம். அந்த காப்பிய இலக்கணம் கூறக்கூடிய நூல் தண்டியலங்காரம். சிலப்பதிகாரம் கூறும் 3 உண்மைகள் என்ன? சிலப்பதிகாரம் கூறக்கூடிய உண்மைகள் மொத்தம் 3. அந்த உண்மைகள் என்ன? அரசியல் பிழைத்தோர்க்கு அறங்கூற்றாகும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏற்றுவர், ஊழ்வினை ஊட்டும். அடுத்து தண்டமிழாசான், சாத்தன், நன்னூர் புலவன் என்றெல்லாம் யாரை பாராட்டி உள்ளார் என்று யார் யாரை பாராட்டியுள்ளார்? இளங்கோவடிகள் சீத்தலை சாத்தனாரை பாராட்டியுள்ளார். தொல்காப்பியர் கூறிய 8 அணிகளுடன் மடக்கணி, சிலேடை அணி பயன்படுத்தியுள்ள முதல் காப்பியம் என்ன? அப்போ தொல்காப்பியர் கூறியுள்ள அணிகளின் எண்ணிக்கை 8. அது இல்லாம மடக்க அணி, சிலேடை அணி, ஸோ இதெல்லாம் பயன்படுத்துகிற முதல் காப்பியம் மணிமேகலை காப்பியம். சிலப்பதிகாரத்தை தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவைதோறும், சிலப்பதிகாரத்தை தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவைதோறும் என்று கூறியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. சங்கம் மருவிய காலத்து காப்பியங்கள் என்னென்ன? சங்கம் மருவிய காலத்து காப்பியங்கள் இரட்டை காப்பியங்கள் என அழைக்கக்கூடிய சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் தான். அடுத்த வீடியோவில் இன்னும் சில முக்கியமான வினாக்களோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.